அடங்கா பிடாரியான அமலாக்கத்துறையை நீதிமன்றம் தான் கட்டுப்படுத்த வேண்டும் கார்த்திக் சிதம்பரம் எம்பி பேட்டி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது இரண்டாவது முதல்வராக அரவிந்த் கெஜ்ரிவாலை பாஜக அரசு தனது கைப்பாவையான அமலாக்கத்துறையின் மூலம் கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தலுக்கு முன்னர் எதிர்க்கட்சி தலைவர்களை முடக்குவதற்காக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார் மேலும் காங்கிரஸ் தலைவரை செயல்படாமல் செய்வதற்காக வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டது என்ற அவர் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் அடங்கா பிடாரியான தமிழாக்கத்துறையை நீதிமன்றம் தான் கண்டிக்க வேண்டும் என தெரிவித்தார் ஆவணங்கள் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எதிர்க்கட்சியினராக இருந்தால் சட்டப்படியான நடவடிக்கையும் கூட்டணி வைத்துக் கொண்டாலும் தன் கட்சியில் இணைந்து கொண்டாலும் அவர்கள் மீது பாஜக அரசு நடவடிக்கை எடுப்பதில்லை மக்கள் இந்த சர்வதிகார போக்கை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அதற்கு சரியான முடிவு கட்டுவார்கள் என்றார் உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டுவதற்கு முன்னர் ஆளுநர் அமைச்சர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்திருக்க வேண்டும் ஜனாதிபதி ஆளுநர் ரவியை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார் டூ ஜி வழக்கில் கிழமை நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றது போல உயர்நீதிமன்றத்திலும் வெற்றி பெறுவார்கள் என நம்பிக்கை உள்ளதாகவும் தமிழக அரசின் திட்டங்கள் சொட்டுநீர் பாசனம் போல நேரடியாக வேருக்கு செல்கிறது மேலும் தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்திய அரசு கொடுத்தால் இத்திட்டத்தை முதல்வர் விரிவுபடுத்துவார் திமுக தேர்தல் அறிக்கையை அதிமுக காப்பி எடுத்து அதன் மூலம் மறைமுகமாக திமுகவை பாராட்டுகிறது இதற்காக அதிமுகவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு அதிகமாக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலை இருவரும் இதுவரை ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற்றது கிடையாது அவர்களுக்கு ஊடகங்கள் பூத கண்ணாடி வைத்து பிரச்சாரம் செய்கின்றனர் இந்திய கூட்டணி பாட்டி லவ் நானூறு என்ற செட் கணக்கில் வெற்றி பெறும் தமிழகத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் எம்பியாக டெல்லிக்கு செல்வார்கள் மற்றவர்கள் வீட்டுக்கு செல்வார்கள் என கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்தார் கூட சட்டப்படி தான் அன்றைக்கு ரோமாய சட்டப்படி பாண்டஸ் பிலட் என்ற ஒரு நீதிபதி முன் முன்பாக அவர் ஆஜார்படுத்தி அவரை குற்றவாளி என்று சொல்லி அவரை சிறுவலை சாத்தினார்கள் சட்டப்படி நடக்கிறதாலேயே அது தர்மம் படி நடக்கிறதுன்ற அர்த்தம் கிடையாது எல்லாமே எல்லா சர்வாதிகாரிகளும் தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா எல்லாரையும் சட்டப்படி தான் நடக்குது எல்லா அரசும் சட்டப்படி தான் நடக்குது யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதும் சட்டப்படின்னு சொல்லலாம் ஆனால் தார்மீகம் கிடையாது இந்த வழக்குகளுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கைது தேவையே கிடையாது ஆவணங்களை வைத்து அவர்கள் வழக்கை நடத்த வேண்டியதான் அப்படின்னு கைது செய்தவர்களை இவ்வளவு நாட்கள் வந்து கை சிறைச்சாலையில் வைத்துக் கொடுத்தது அந்த வந்து அவங்க மணிஷ் சிசோடியா சத்யேந்திர ஜெயின்லாம் ஆண்டு கணக்காக சிறையில் இருக்கிறார்கள் அந்த ட்ரையல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார் அவருக்கும் ஜாமீன் கொடுக்கல அதனால எதிர்கட்சிகள் முடக்குவதற்காக தான் நடக்குது ஆனால் பாஜகவோடு யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க மேலே எந்த ரேடு நடக்கிறது இல்லை அவங்க மேடம் பழைய கேஸ் இருந்தா எல்லாத்தையும் மூடி முடிச்சிடுறாங்க தேர்தலுக்கு முன்பாக ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அஜித் பவாரை பத்தி அவ்வளவு குற்றச்சாட்டுகளை பாஜக வைத்தது ஆனால் அவர் கூட்டணியில் சேர்ந்துட்டார் இப்போ எங்கே தமிழ்நாட்டிலே இருக்கிற இப்போ புதுசாக ரெண்டு கட்சி சேர்ந்துருக்கிறாங்க அவங்க பாமகவும் சரி அமமுகவும் சரி அவர்களை பற்றியும் குற்றச்சாட்டுகளாக முன்னாடி வைத்தார்கள் ஆனால் அதை பற்றிலாம் இப்போ பேசுவது கிடையாது ஹேமந்த பிஸ்வா சர்மா காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது அவர் மீது அவ்வளோ குற்றச்சாட்டு வைத்தாங்க ஆனால் அவங்க கட்சியிலே அவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டா எல்லாம் ஆஃப் ஆகிடுது எதிர்கட்சியாக இருந்தால் அவர்கள் மேலே சட்ட சட்டத்தின் ரீதியாக நாங்கள் பாய்கிறோன்னு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது மக்கள்த கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள் இந்த சர்வாதிகார போக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு வர தான் 哎，你。 இல்லை அவர் மூன்று மணிக்கு முதல்வர் அமைச்சராக பதவியேற்க போறார் இது முன்னாடியே இந்த ஆளுநர் செஞ்சுருக்கலாம் இந்த த வந்து நீதி உச்ச நீதிமன்றம் தலையில் கொட்டுறதுக்கு முன்னாடி அவர் இந்த வேலையை செஞ்சுருக்கணும் நான் முன்பாகவே சொன்னேன் ராஷ்டிரபதி அவர்கள் இந்தியாவோட ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆளுநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது தான் என்னுடைய கோரிக்கை ராசா கனிமொழி தூக்கி வழக்கு மீண்டும் விசாரணை கேட்டாங்க மீண்டும் விசாரணை வந்திருக்கு திருப்பி தேர்தலுக்கு முன்பாக தூசி தட்டி அதை விசாரணை கொண்டு வந்துருக்காங்க ஆனால் அவங்க எப்படி கீழ்கோட்டில் வெற்றி பெற்றார்களோ அதே போல் என்னை பொறுத்த வரைக்கும் உயர் நீதிமன்றத்திலும் வெற்றி பெறுவார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியோட மேலிடம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் தொகுதியை ஒதுக்கி ஒதுக்கிவிட்டார்கள் யாரெல்லாம் போட்டியிட வேண்டும் என்ற விருப்பமனுவையும் பெற்று விட்டார்கள் இப்பொழுது எங்களுடைய சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டின் இருக்கு சிஇசி அதுதான் முடிவு செய்து விரைவில் யார் யார் ஒன்பது தொகுதிகளில் வேட்பாளர்கள் என்று அறிவிப்பு சார் தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை அதிமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கு அதில் பார்த்தீங்கன்னா சுங்கச்சாவடி ரெண்டு பேரும் காமனாக சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம் காமனாக சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி மீட்டர் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிங்கன்னா மதுரைக்கு வந்து மூவார் வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகளிர் வந்து இது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய திட்டம் இது இது வெற்றிகரமான திட்டம் நான் அது முழுமையாக இந்த திட்டத்திற்கு ஆதரவு வரவேற்பை தருகிறேன் இந்த திட்டத்தின் மூலமாக இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி நேரடியாக ரூட்டுக்கே போகுது எப்படி சொட்டு நீர் பாசனம் போகிற மாதிரி சாதாரண மக்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போகிறது எண்ணெய் பொறுத்தவரைக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல யுக்தி அது ஏனாக்க ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு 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 குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாயை வந்து அவங்க சுற்று வட்டாரத்தில் தான் செலவு பண்ணுவாங்க ஒரு பெரிய முதலாளிக்கு நீங்கள் வந்து நூறு கோடி ரூபா லோன் கொடுத்தீங்கன்னா அவர் எங்கேயா போய் ஃபே ஃபேக்ட்ரி போடுவார் இல்லை வேற எங்கேயா போய் முதலீடு செய்வார் ஆனால் சாதாரண குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது என்பது அந்த சுற்று வட்டாரத்தில் தான் அவங்க செலவு பண்ணுவாங்க டெய்லர் கடையில் போய் ஒரு துணி தைச்சிக்குவாங்க இல்லைனா போய் அங்கே அந்த பக்கத்து கடையில் போய் ஏதாவது கசாப் வாங்குவாங்க பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க அந்த லோக்கல் எக்கானமி இங்கே வளரும் அதே மாதிரி ஒரு ஏரியாவில் இருபது குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க இருபதாயிரம் ரூபா அந்த லோக்கல் எக்கானமியில் அந்த மாசமே செலவாகுது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார யுக்தி இந்த இதை வந்து விரிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை அங்கு விரிவுபடுத்த வேண்டும் என்றால் நாம் கட்டும் வரி பணம் அதிகமாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் இப்பொழுது நாம் வந்து ஒரு ரூபா வரி கட்டினோம்னாக்க இந்த மத்திய பாஜக அரசாங்கத்தில் இருபத்தொம்போது காசு தான் நமக்கு திருப்பி வருது ஆனால் உத்தரப்பிரதேசம் இந்தி பேசுகின்ற

இந்த வந்து ஒருத்தரை காப்பி அடிக்கிறது தான் எல்லாத்தோட பெரிய பாராட்டு அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காப்பி அடித்து போட்டுக்கிறதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பாராட்டுகிறது இப்பொழுதாவது அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் வந்திருக்கிறார்கள் அந்த பிஜேபியிலிருந்து விலகி இந்த பக்கம் வந்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அதை பேஸ் பண்ணி வருது அவர் சொல்றாரு இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்குதுல நான் இந்தியா கூட்டணி அரசாங்கம் அமைத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு பெரிய பங்கு இருக்கும் அதனால் அவருக்கு அது முழு உரிமை இருக்கு இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகிறது செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கு முழு உரிமை இருக்கு ஏன்னால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் பங்களிப்பு இருக்கும் அந்த பங்களிப்பு இருக்கும் அந்த பார்ட்டிசிபேஷன் இருக்கும் பொழுது அவருடைய கருத்தும் அந்த அரசாங்க மத்திய அரசாங்கம் செய்துதான் ஆக வேண்டும் வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க திமுக என்னமோ மத்திய அரசு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அவரோட தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க இது எல்லா தேர்தல் அறிக்கையுமே எல்லா தேர்தல் அறிக்கையுமே எதிர்காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போறோம் என்றுதான் திராவிட கழகம் தெளிவாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள் இந்தியா கூட்டணியின் சார்பாக ஆட்சி அமைக்கும் பொழுது அவர்களுக்கும் பெரிய பங்கு இருக்கும் அவ்வளவு பெரிய பங்கு இருக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்களை அந்த அரசாங்கம் நிறைவேற்றும் சார் இப்ப ஆளுநர் இருக்காரு ஆளுநர் உச்ச பொன்முடி வளர்ச்சிங்க ஒருவேளை ஆளுநர் வந்து அதுக்கு மாற்று கருத்தை சொல்லும் பட்சத்துல உச்ச நீதிமன்றம் எந்த மாதிரி நடவடிக்கை இல்ல மாற்று சொல்றது இப்ப தில்லி இல்லையா இருக்கு ஏதாவது மூன்று மணிக்கு பதவி பிரமாணம் செய்ய போறாரு மாற்று கருத்து சொல்லியிருக்கலாம் நேற்று உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க நீ என்ன பண்ண போற பதவி பிரமாணம் எம்எல்ஏ ஆக ஒருத்தருக்கு தகுதி இருந்தால் அவருக்கு மந்திரியாக தகுதி இருக்கு மந்திரிக்கு என்று தனி தகுதி கிடையாது ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் என்று இருந்தால் அவர் சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து மந்திரி மந்திரியாக்கும் அதிகாரம் முதலமைச்சரிடம் மட்டும்தான் இருக்கு பதவி பிரமாணம் செய்ய வேண்டியது ஆளுநருடைய கடமை இன்ஃபேக்ட் அது ஒருபடி மேல போறேன் சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத கூட அமைச்சர் ஆகலாம் ஆறு மாசத்துக்குள்ள சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகும் தகுதி பொன்முடி இருக்கும் பொழுது அவருக்கு அமைச்சர் ஆகும் தகுதியும் ஆட்டோமேட்டிக்கா வந்து விடுகிறது அதான் ஆளுநருக்கு நேற்று சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லிருக்காங்க ஆளுநருக்கு யாராவது சட்ட ஆலோசனை சொல்லியிருந்தாங்கன்னா தப்பான சட்ட ஆலோசனை சொல்லிருக்காங்க அவர் அதை மீறி பண்ணியிருந்தாருன்னா என்ன இருக்குன்னு பாக்கலாம் மீறது தைரியம் இல்லையே தலையில கொட்டினதுக்கு அப்புறம் மூன்று மணிக்கு பண்ண போறாரு மணி ஆயிடுச்சு பன்னெண்டு ஒரு மணி ஆயிப்போச்சு ரெண்டரை நேரத்தில் திரு முன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராக போகிறார் முதலமைச்சரிடம் நான் வைத்த மூன்று கோரிக்கைகளில் இரண்டு கோரிக்கைகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் வேளாண் கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் நமது பாராளுமன்ற தொகுதிக்கு வந்திருக்கிறது முடங்கி கிடந்த ஸ்பைசஸ் பார்க்கை மீண்டும் துவக்கி இப்பொழுது செயல்பட ஆரம்பித்திருக்கிறது முதலமைச்சரிடம் இன்னொரு கோரிக்கை வைத்திருக்கிறேன் சிவகங்கையிலே வேலுநாச்சியார் நாச்சியார் பேரிலே ஒரு மகளிர் காவலில் பயிற்சி மையம் அமைக்க வேண்டும் என்று அதற்கும் அவர் செவி சாய்த்திருக்கிறார் விரைவில் அதை செய்வார் என்று டைடல் பார்க்கு சிப்பாட்லாம் சொல்லியிருக்காங்களே இங்க சொல்லியிருக்காங்களா எல்லாத்தையும் பட்ஜெட்லேயே போட்டு எல்லாத்தையும் வரான்னு சொல்லியிருக்காங்களே அதெல்லாம் சொல்லியிருக்காங்களே அதனால முதலமைச்சருடைய திட்டங்களில் அது பெரிய திட்டம் இது வந்து இருக்குது அந்த மற்றபடி பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் கேமை பொறுத்த வரைக்கும் அந்த எனக்கு கொடுக்கப்பட்ட நிதியை நான் இப்போ எல்லா ஆறு தொகுதிக்கும் சமமாக பிரித்து சின்ன சின்ன காரியங்களை அந்த கிராமப்புறத்தில் சின்ன சின்ன சமுதாயங்களுக்கு செய்து கொடுத்துருக்கேன் நிழல் குடையாக இருக்கட்டும் சரி தண்ணீர் தொட்டியாக இருக்கட்டாலும் சரி அரிமா ஸ்லைட்டாக இருந்தாலும் சரி பஸ் ஸ்டாப்பாக இருந்தாலும் சரி சின்ன சின்ன காரியங்களை எல்லாம் செய்கிறேன் ஆனால் நடுவில் ரெண்டு வருஷம் மத்திய அரசு அந்த பணத்தை கொடுக்கலன்றத நீங்கள் மறந்துவிடக்கூடாது அஞ்சு ஆண்டுகளுக்கு அஞ்சு கோடி வரல நடுவில் ரெண்டு ஆண்டு கொரோனான்னு சொல்லி நமக்கு வர வேண்டிய பணத்தை சென்ட்ரல் ஃபண்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்போ கூட நாங்கள் சொன்னோம் அந்த பணத்தை இங்கேயே கொரோனாவுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அளவு பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அஞ்சு ஆண்டுக்கு பணம் வரல அதையும் மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு நம்ம கட்டின வரி கட்டின பணம் நம்ம அந்த ஆண்டுக்கு இங்கே வராமல் வட மாநிலங்களுக்கு போய்விட்டது என்பதை மக்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும் காங்கிரஸ் கட்சி முதல்ல இதை பண்ணும்போது இது ஆப்டின் ஆப்ட் அவுட் கிளாஸ் இருந்தது ஒரு ஸ்டேட் வந்து இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா இல்லை பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாமான்ற உரிமை வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் கொடுத்துருந்தாங்க பாஜக அரசாங்கம் தான் வந்து அதை கம்பல்சரி ஆக்குனாங்க அதனால் தமிழ்நாடு வந்து இதில் நாங்கள் வெளியேருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிச்சயமாக அவர்கள் உரிமை உண்டு அத்தகைய சட்ட திருத்தத்தை இந்தியா கூட்டணி மத்தியில் வந்தால் கண்டிப்பாக கொண்டு வரும் மாநிலங்கள் விரும்பினால் அந்த தேர்வை ஏற்றுக்கொள்ளலாம் மாநிலங்கள் விரும்பாவிட்டால் அந்த தேர்வுலேருந்து வெளியே வந்துடலாம் ஒரு பிரின்சிபலாக நான் சொல்கிறேன் மாநிலங்கள் நிதியில் கட்டப்பட்ட கல்லூரிக்கு மாநிலங்கள் தான் அதை அட்மிஷன் பாலிசி தீர்மானம் செய்யணும் அதுதான் ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் பாலிசி நம்ம பணத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் பணத்தில் கட்டற காலேஜுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்மிஷன் கிரைட்டீரியாவை ஃபிக்ஸ் பண்ணுவோம்

ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்ச எந்த பொது தேர்தலையும் வெற்றி பெற்றது இல்லையா தெரியும் சரி சார் கோயம்புத்தூரில் அவர் நிற்கிறாரு இப்போ கொஞ்சமாக வேட்பாளர்களும் போட்டுருக்காங்களா போட்டி வேட்பாளர்களை பற்றி என்ன ஒன்றும் பிரச்சனை நான் திருப்பி சொல்கிறேன் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ் கட்சி அங்கம் கூட்டணி எழுதி வச்சுங்க தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது தொகுதி பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி நாற்பது தொகுதி ஜெயிக்கப்போகுது டென்னிஸில் சொல்லுவாங்க ஃபார்ட்டி லவ்னா லவ்னா ஸீரோ ஃபார்ட்டி லவ் தான் ஸ்கோராக இருக்குது எழுதிச்சு கோயம்புத்தூர் அண்ணாமலை போட்டி எல்லாம் போய்ட்டு நேரத்தே சொல்லிட்டாங்க அவர் போய்ட்டு நல்லா போயிட்டு போயிட்டு போட்டிட்டு வலியே வரட்டும் ஆனால் எம்பியாக போகிறது திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எம்பியாக போவார் டெல்லிக்கு அதான் அதான் ஆகப்போது எல்லா தொகுதியிலும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் டெல்லிக்கு எம்பியாக செல்வார்கள் மற்ற கட்சிகள் மற்ற கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டு வீட்டுக்கு செல்வார்கள் எங்களுடைய வங்கி கணக்கெல்லாம் நீங்க முடக்கி என்ன அர்த்தம்னா எதிர்கட்சிக்கு நிதி இருக்கக்கூடாது எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் சமன் செய்து ரெய்டு செய்து அவர்களை கைது செய்து அவர்களை முடக்க வேண்டும் எதிர்கட்சியே இல்லாமல் ஒரு தேர்தலை இந்த ரஷ்யாவில் நடத்துறது இந்த மாதிரி இந்த இந்த துருக்கியில் தேர்தல் நடத்துற சர்வாதிகார நாட்டில் எப்படி தேர்தல் நடத்துவாங்கன்னா அவர் அதிபர் மட்டும் நிப்பார் எல்லாம் முடக்கி வச்சிருவார் அந்த மாதிரி தேர்தல் நடத்த வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது ஆனால் இதை மக்கள் முறியடிப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறார்